அது சூப்பர்வைசரா? அது யார்? உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தண்டாமான, குடும்பத்தை போய் பார்த்ததில் நல்ல வழியாக கடனை கட்டி மேடேறி வரணும். நான் மதிக்க செட்டில் ஆகணும். எல்லாரும் போல் நல்லபடியாக நம்மளும் இருக்கணும். அப்படி தானே கேட்டேன். அதனால் நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன். என்னோடய ஆலயத்தை மட்டும் ஒரு சுற்றி சுற்றிட்டு ஓடு. அதனால் பூர்வீகம் வேறு ஒரு சிக்கல் இருக்கடாமான, பூர்வீகம் இருக்கா இல்லையா?
கொஞ்சம்
அதனால தான் போய் பார்த்துட்டு வந்தேன். அதனால் சிக்கலை தீர்க்கறதுக்கு இதுக்கு ஒரு வழி பண்ணிடலாம். நூற்றி எட்டு எலுமிச்சை பழத்தில் ஒரு மாலை வேணும். எப்போ கொண்டாந்து கொடுப்பேன்?
வரேங்க.
கொண்டுட்டு வா. அதனால் அந்த அன்னைக்கு உனக்கு தீர்வு, பூர்வீகத்துக்கு தீர்வு நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்து நல்லபடியாக உனக்கு நமக்கு வர வேண்டியது வந்துடும். அதே மாதிரி விற்கணுமா? நமக்கு வர வேண்டியது வந்தால் போதுமா?
விற்கணும்.
விற்கணும். அதனால தான் சொன்னேன் நூற்றி எட்டு எலுமிச்சை பழத்தில் ஒரு மாலை. அதே மாதிரி பூர்வீகத்தில் இருக்கிற சிக்கலை தீர்த்து கொடுத்து நல்லபடியாக உனக்கு விற்றும் கொடுத்துறேன். நல்லபடியாக கடனையும் கட்டி கொடுத்து நிம்மதியாக படிக்க வச்சா போதுமா? வேறு என்ன பண்ணி தரணும்?
நோய்க்கார தொந்தரவு ஜாஸ்தி.
அப்படியா? சரி, அதிலிருந்து நான் கருப்பசாமி ஓரளவுக்கு ஆறு மாதம் நான் உனக்கு வந்து நீ சொன்னால் சரின்னு கேட்குற மாதிரி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். உனக்கு சீக்கிரமாகவே இது முடித்து கொடுத்துறேன். சரியா? எனக்கு வர ஞாயிற்றுக்கிழமைக்கு தவறாமல் கொண்டு வந்துடணும். நீ தான் கோர்க்கணும். சரியா? எனக்கு பூர்வீகத்தில் எனக்கு எந்த சிக்கல் இல்லாமல் சீக்கிரமாக விற்று கொடுத்து அதிலிருந்து கடன்லேருந்து எனக்கு ரிலீஸ் பண்ணி கொடுத்து நாலு பேரும் மதிக்கிற மாதிரி கருப்பசாமி எனக்கு உருவாக்கி தரணும் அப்படின்னு சொல்லி நீ மனசில் வேண்டிட்டு கோர்த்தரணும். நான் கருப்பன் கூடவே வரப்போ இந்த பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிட்றமானே.
வீடு கடனுக்கு டாப்அப் பண்ணலாமா சாமி, இல்லை இது பூர்வீக சொத்து விற்று கடன் கட்டிடலாமா?
இப்போதைக்கு டாப்அப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு எனக்கு கண்ணுக்கு தென்படலை மகளே. வர ஞாயிற்றுக்கிழமைக்கு அதுக்கு உத்தரவு சொல்லிடுறேன். கனிமாலை போட்டுரு. அதே போல் அந்த அன்னைக்கு பண்ணலாம் அப்படின்னா அதை நான் சொல்கிறேன். இல்லை வேணாம் அப்படின்னா அதுவும் உனக்கு சீக்கிரமாக அமைச்சு கொடுத்துறேன். சீக்கிரம் விற்கிற மாதிரி கண்ணுக்கு தெரிஞ்சது அப்படின்னா இது பண்ண வேணாம். அப்படி இல்லைன்னா இதை பண்ணிவிட்டு மாற்றி விட்டுடலாம். எந்த இடைஞ்சல் வரக்கூடாது. நம்ம சொன்னால் பதில் சொன்னால் சரின்னு கேட்டுக்கணும் சாமி அப்படின்னு சொல்லி இதை புழிஞ்சு குடிச்சிரு. நீ கேட்டது போலயே நீ பதில் சொன்னால் சரின்னு கேட்குற மாதிரி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன்.
தொழிலில் கொஞ்சம் வருமானம் கம்மி சாமி. எல்லாத்துக்கும் நல்ல வருமானம் இருக்கிறது.
உனக்கு நான் வருமானத்துக்கு நான் அமைச்சு தரேன்னு முடிவு பண்ணிட்டேன். வர ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து அதுக்கு ஒரு தீர்வும் பண்ணியாச்சு. பயப்படாமல் இரு, நான் பார்த்துக்கிறேன். கருப்பசாமி மறுபடியும் கவுந்தப்பாடி வச்சுப்பா. கவுந்தப்பாடி அப்படியாப்பா, மறுபடியும் காலில் விழுப்பா. என் சகோதரி எப்போ கோயில் கட்டுறதுக்கு ஆரம்பித்தோமோ அன்னைக்கே ஆரம்பிச்சிருச்சு நமக்கும் பிரச்சனை. அப்படித்தான்டாமானே. அதனால் வீட்டில் வச்சு வழிபடுறோம். அது சரியா தப்பான்னு கூட தெரியல. அப்படித்தானே? அதனால் எல்லாத்துக்கும் சொல்கிற பேச்சையும் கேட்டு ஒவ்வொன்றையும் கொண்டுட்டு வந்து சிக்கல் உருவாக்கி வச்சுருக்கேன். உன்னோட ஆலயத்தில் என்னென்ன வச்சு வழிபடுற?
ஆலயத்தில் பத்திரகாளின்னு வச்சுருக்குங்க.
என்ன வச்சுருக்க? சிலை வச்சுருக்கியா?
சிலை வைக்கலைங்க, படம் மட்டும்
அது ஆலயத்தில் நான் வைக்கல, நான் ஆரம்பிச்சு விட்டதோடு சரி.
நான் சொல்கிறது உன்னோட கோவிலில் சொல்லலாமான,
வீட்டில்
வீட்லையா?
உன்னோட வீட்டில்
வீட்டில் வீட்டில் வந்து பத்திரகாளின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன்.
என்ன வச்சுருக்க?
ஃபோட்டோ தரேன்,
அதனால் வந்து அவளுக்கு எந்த மாதிரி வழிபடுற?
தீபம் போட்டுருக்குறேன்.
தினம் தீபம் போட்டு கும்பிட்டு வெள்ளிக்கிழமையானால் பூஜை பண்ணுவோம்.
சாப்பிட்றதுக்கு என்ன வைக்கிற?
சாப்பிட்றதுக்கு பெரு வைக்கிறது. கோயில் கட்டினா வந்து
வைக்கிறது இல்லை, வைக்கிறது இல்லை. அப்போ சாப்பிட்றதுக்கு வைக்கல அப்படின்னா நீ அங்கே எதுக்கு வச்சு வழிபடுற?
அதுதான் இப்போ அதுதான் பிரச்சனை.
அதனால தான் என் சகோதரி கேட்குறான், இப்போ நான் வந்து உனக்கு வீட்டு விருந்தாளியாக வர்றேன், நீ எத்தனை நாளைக்கு என்னை பட்டினி போடுவ?
சரி,
நீ மட்டும் ஜோத்த தின்ட்டு.
இல்லை அவங்க இப்போ வந்து அங்கே கோயில் கட்டிட்டு நீங்கள் அங்கேயே கும்பிட்டு இருக்கிறீங்கிறது தான் பிரச்சனையே வந்துட்டு இருக்குது.
யார் பிரச்சனை பண்ணுறா?
நான் எங்கள் பங்காளி?
அவன் பிரச்சனை பண்ணுறதுக்கு நான் கேட்கறதுக்கு மட்டும் நீ பதில் சொல்லு, அவன் பண்ணுறதை விட்டுரு.
சரி சரி சரி, அதுதான் அதை
சரியா? நீ முன்னாடி நின்று ஆரம்பித்து பண்ணதே மொதல் தப்பு. சரி, நடந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு உனக்கு வீட்டில் வச்சு பண்ணுறீல்ல, அப்போ வீட்டில் வச்சு பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு உண்டானதும் கொடுக்கணும்.
ஆமாம்,
சரியா?
நான் கொடுக்க தயாராக தான் இருக்கிறேன்.
நீ எதுக்கு அவனுக்கிட்ட சொல்லிட்டு தான் கொடுக்கணுமா?
இல்லை, அதுதான் இப்போ பிரச்சனையே வந்துட்டுதுங்கிறதுக்காக தான்
நான் கேட்குறது அவனுக்கு சொல்லிட்டு தான் நீ வந்து சாப்பிட்றியா?
இப்போ தோட்டத்தில் ஒரு இடத்துல பண்ணுங்க, அதையும் வந்து வேண்டாம், இங்கே த பண்ணக்கூடாது, இங்கே கோயில் கட்டிட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு அங்கே பண்ணிட்டு இருக்கிறேன்னாங்க. அதை விட்டுட்டு வீட்டில் கும்பிட்டுருக்குறேன்.
உன்னோட இடத்துல பண்ணுறதுக்கு யாருக்கும் பண்ணாடி கட்டுறத மாட்டேன். நீ நான் தான் சொல்லிட்டேனே, இவன் உனக்கு உத்தரவு நான் முதவே கொடுத்துருக்கேன்.
சரி, நீங்கள் உத்தரவு கொடுத்தா தான் நான் பண்ணுறேன். என் என் தாயை வந்து அந்த இடத்துல இருந்து பூஜை வாங்குறதுல நான் செய்கிறேன்.
நான் தான் சொல்கிறேன், நீ நீ சாப்பிட்றதுக்கு மட்டும் வை.
சரி
அவன் யார் யார் என்னென்ன பேசுகிறானோ அத்தனை பேர்த்தையுமே நான் கருவு அறுத்துருவேன்.
சரி,
அதுக்கு தான் நான் உன்னோட ஆலயத்திலே இருக்கேன்.
அது போதும் எனக்கு. அது
நீ மொதல் எண்ணெய் காய போட்டிருக்க, நீ நீ நாளையிலேருந்தே சாப்பிட்றதுக்கு மட்டும் கொடு.
இனிமேல் அது நடக்காது, நான் செய்கிறேன், நான் கொடுக்குறேன் கண்டிப்பாக.
உனக்கு மருத்துவ செலவு இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்து ஒவ்வொன்றா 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 பிரச்சனையை லாக் பண்ணுறதுக்கு காரணம் எல்லாமே காரணம் அதுதான்.
சரி, தொழிலுக்கு எல்லாம் லாக்காக. சரி
ஒரே பிரச்சனை அது ஒன்று தான். நீ கரெக்டாக சாப்பிட்றதுக்கும் கரெக்டாக நீ மனசார மனசில் வேண்டி என்ன பண்ணுறது, சாப்பிட்றதுக்கு நீ வை. நீ கேட்டது போல் வாரத்துக்கு ஒரு முறை பண்ணால் போதும். சாப்பிட்றதுக்கு டெய்லி மேலே வைக்க வேண்டாம்.
இல்லை இல்லை, நான் கண்டிப்பாக முன்ன மாதிரியே பண்ணுறேன்.
அதே மாதிரி பண்ணிடு.
சரி
அடுத்த ஒரு மூணே மூணு மாதத்துக்குள்ளே யார் யார் உனக்கு தலை தூக்கி என்னென்ன பிரச்சனை பண்ணனோ அத்தனை பேர்த்தையும் நான் கருப்பசாமி அறுத்தெறிஞ்சிருவேன்.
சரி,
சரியா? என் சகோதரி வந்து உன்னோட ஆலயத்தில் தாண்டா மனம் இருக்கா, அதனால் அதில் எந்த மாற்றமும் இல்லை.
எனக்கு வந்து அந்த சரி சரி
நீ என்ன தான் கொண்டுட்டு போய் கோயில் கட்டியே வச்சுருந்தாலும் அங்கங்கே அப்பப்போ தான் போய் வருவாளே தவிர நிரந்தரமாக உன்னோட இருப்பிடத்தில் தான் இருக்கா.
சரி சரி, நல்லது.
அதனால் இதை வந்து வெளியில் சொல்லிட்டே இருக்கக்கூடாது.
இல்லை இல்லை சொல்ல நான் செய்கிறேன் கண்டிப்பாக.
நீ செய்ய வேண்டிய கடமை என்ன, கொண்டுட்டு போய் அதை மட்டும் வை. நடக்க வேண்டியதை நான் கருப்பசாமி மற்றதை நான் பார்த்துக்கிறேன். சரியா?
பசங்க குடும்பத்துலேயும் எல்லாருக்கும் நிம்மதியாக போகும்.
எல்லாத்துக்கும் கொஞ்சம் சிக்கலாக தெரியுது, அதெல்லாம் பார்த்து சரி பண்ணி விட்டுருங்க.
நான் தான் இப்போ சொன்னேனே, சிக்கல் எல்லாம் சரி பண்ணிடுவேன்.
ஆமாம், எல்லாம் எல்லாம்
ஆனால் உண்டு பண்ணுனது எல்லாமே என் சகோதரி தான்.
சரி
உனக்கு புதுசாக ஒருத்தன் செஞ்சலை வைக்கல, என் சகோதரி தான் இப்போ டைட் பண்ணி வச்சுருக்கான்.
சரி.
நீ சொன்ன மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் சொன்னதை மட்டும் செய்யலாமானே, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து உன்னோட இருப்பிடத்தில் பண்ணுறேன்.
அங்கே உள்ளே போனாவே அவமானம் ஆகும். சரி, கண்டிப்பாக போதும்.
முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு என்னை வந்து பாரு. அடுத்த திங்கக்கிழமையிலேருந்து நீ எந்த காரியம் போனாலும் வெற்றியாயிரும்.
நல்லா
அப்படி அமைச்சு கொடுத்துறேன். எங்கே போனாலும் உனக்கு அவமானமும் வராது. நான் கருப்பசாமி நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றி கொடுத்து உனக்கும் உடல்நிலையை படிப்படியாக சரி பண்ணி கொடுத்து எந்த தொந்தரவும் இல்லை, உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துறேன்.
குடியிருக்கிற வீட்லேயும் எந்த தொந்தரவும் இல்லை சார். சரி சரி
இந்த நீ மூணு நாளைக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு.
சரி.
வெள்ளிக்கிழமை மணிக்கு முடிச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்னை வந்து பார்க்கணும்.
கண்டிப்பாக.
சரியா?
சரி.
நான் கூடவே வரம்போ.
சாமி நேற்றுக்கு இன்னைக்கு காலையில் கூட வரும்போது வா வாகனத்தில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது.
இப்போதைக்கு மாற்ற வேண்டாம், வச்சிரு. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வரம்போ.
சரி.
கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சுப்பா. புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், அதனால் ஒரு நாற்பது லட்ச ரூபா கடனையும் கட்டணும். அதனால் எந்த வித சிக்கல் இல்லாமல் கருப்பசாமி எனக்கு தீர்த்து கொடுக்கணும். அப்படி இடமான அதனால் புதுசாக பண்ணுற தொழில் நல்லபடியாக வருமானத்தை கொடுத்தா போதுமா?
அதாவது
அதனால் வருமானத்தையும் கருப்பை உனக்கு கொடுத்துட்றேன்.
இப்போ ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் மாதம் ஒரு மூணு மூணு நாலு லட்ச ரூபா சம்பாதிச்சிட்டு இருந்தேன். பட் அந்த மூணு மாதமாக சடனாக டவுன் ஆகிருக்கு. அது என்ன காரணம் அப்படின்னு தெரியல. ஆனால் இப்போது நேற்றுலேருந்து என் ஃப்ரெண்டு கூட படித்தவர், பிஇ படித்தவர், அவர் வந்து நவம்பர் ரிட்டையர், இன்னொரு பிஸ்னஸ் சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னாரு.
அது என்ன பிஸ்னஸ்ஸு?
அது வந்து ரியல் எஸ்டேட்டு, அப்புறம் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட், ஐடி சம்மந்தப்பட்டது, ரெண்டும் சேர்ந்து பண்ணுற மாதிரி.
எதுவாக இருந்தாலும் முதலீடு போடக்கூடாது.
சரி
சரியா? உங்கள்கிட்ட இருந்து ஒரு ரூபா வந்து அந்த பக்கம் முதலீடு போடக்கூடாது. நீ கூட சப்போர்ட்டுக்கு தான் போகணும். உனக்கு வந்து வியாபாரம் பண்ணுறதுக்கு தான் கருப்பை உத்தரவு கொடுத்துருக்கேன்.
சரி.
அதனால் புதுசாக தொழில் வியாபாரம் பண்ணுறது தானே, அதனால் அந்த வியாபாரம் தானே மாணவ கை கொடுக்கும்.
ஆமாம்.
அதனால் முதல் அதை ஆரம்பிச்சிரு. இது வந்து சப்போர்ட்டுக்கு தான். சரியா?
பொருளாதார வளர்ச்சி நல்லா வரும்.
நான் தான் அமைச்சு தரேன்ட்டானே. நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்து அந்த கடனையும் கட்டி நாலு பேர் மதிக்கிற மாதிரி உனக்கு உருவாக்கி தரணும் முடிவு பண்ணியாச்சு. கிட்டவா உனக்கு நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றி கொடுத்து பிள்ளைங்க வீட்டிலையும் அப்பப்போ கொஞ்சம் கசப்பாக இருக்குது, அதையும் சரி பண்ணி கொடுத்தா போதும்ல. நான் கருப்பு அமைச்சு கொடுத்துட்றேன்.
இப்போ பொண்ணு வந்து ட்ரை பண்ணுறது பண்ணலாம். பொண்ணு மாப்பிள்ளையும் ஃபாரின் ட்ரை பண்ணுறதெல்லாம் பண்ணலாம்.
தாராளமாக பண்ணலாம். அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நான் கருப்பு கூடவே வரப்போ உனக்கு நல்லபடியாக வியாபாரத்தை கொடுத்துட்றேன். முதலீடு ஒரு ஒரு லட்ச ரூபா போட்டு ஆரம்பிப்போம் அப்படின்னு புதுசாக வந்திருக்கேன் பார், அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஐடியா கொடுத்தாலும் நம்மகிட்ட பணம் இல்லைப்பா அப்படின்றணும். அதனால் கொடுத்தீங்கன்னா வராது,
இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் பண்ணலாம்.
பண்ணலாம், அவ்வளோதான்.
ஆமாம்.
முதல் அது சைடு தான், இதுதான் மெயின் பிஸ்னஸ்.
சரி.
கூடவே வரம்போ.
நான் திருப்பி அமாவாசை போகணும்.
கருப்பசாமி மறுபடி கவுந்தப்பாடி வச்சுப்பா. இன்னும் ஒரு மூணே மாதம் பொறுத்துக்கிடாமானே, மூணு மாதத்தில் திருமணம் சரியாயிடும். அதனால் உனக்கு நல்லபடியாக கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து கரு திருமணத்தையும் நல்லபடியாக அமைச்சு நாலு பேரும் மதிக்கிற மாதிரி நான் கருப்பை அமைச்சு கொடுத்துறேன். தொழிலில் இடைஞ்சல் இல்லாமல் உருவாக்கி கொடுத்தா போதுமா? நான் கருப்பை அமைச்சு கொடுத்துட்றேன். அடுத்த வாரம் என்னை வந்து பார்த்துட்டு போ. கருப்பசாமி மறுபடியும் அவினாசி வச்சுப்பா. அவினாசி என் சகோதரியும் சகோதரனும் கூட இருக்கான். அதனால் முழுசாக அந்த பிரச்சனை முடிய போகுது. அதனால் வர்ற இன்றைக்கி தானே பௌர்ணமி நைட்டு ஆரம்பிச்சிருக்கு. அது நாளைக்கு மதியானத்துக்குள்ளே இன்னும் கொஞ்சம் நஞ்சமெல்லாம் இருக்கிறதெல்லாம் வெளியேறிடும். இப்போ முக்கால்வாசி பிரச்சனை இருக்காத, அது இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதுவும் சரியாயிடும்.
ஆமாங்க.
அதனால் வந்து தொழில் அப்படின்னு போய் பார்க்கும்போது என்ன பண்ண என்ன
கொஞ்சம் டல்லாக
இப்போ எங்கே வேலை செய்கிற?
வீட்டு பக்கத்தில்.
சரி, அதனால் உனக்கு யார் என்ன பேசினாலும் சரி அப்படி தட்டி விட்டு போயிட்டே இருக்கு.
சரி சரி
நான் கருப்பசாமி உனக்கு கூட இருந்து நல்லபடியாக கருப்பன் காப்பாற்றி நாலு பேர் மதிக்கிற மாதிரி உருவாக்கி நீ நினச்ச காரியம் நடந்தால் போதும்ல, நான் கருப்பசாமி உருவாக்கி தருவேன். நாளையிலிருந்து நீ நினச்சது நடந்துடும். அடுத்த வாரம் என்னை வந்து பார்த்துட்டு போ. கருப்பசாமி மறுபடி தாளவாடி வச்சுப்பா. தாளவாடி கருப்பசாமி. ஆமாப்பா, உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தண்டாமானே. குடும்பத்தை போய் பார்த்ததில் நம்ம எதை எடுத்தாலுமே நம்ம சக்ஸஸ் ஆகிற மாதிரியே ஒரு இடத்துக்கு போக முடிய மாட்டேது. நம்ம எவ்வளவு தான் முயற்சி பண்ணினாலும் கருப்பசாமி நீ வந்து கொஞ்சம் பெண்டிங் போட்டுறான் அப்படிங்கிறதுனால இன்னும் ஒரு வருஷம் மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் நம்ம நினச்ச இலக்கை போய் கையில் பிடிக்க முடியும். சரியா? அதனால் நம்ம கீழே சரிஞ்சு வந்துடுவோமா? சரீரங்களை விட மாட்டேன். அதனால் நம்ம ஹைட்டுலேயும் கொண்டு விடலை, இறங்கி வர்ற தூரத்தில் தான் இறக்கி ஏற்றி விட்டுருக்கேன். அதனால் நீ பயப்படாமல் இரு. நம்ம நினச்சது கட்டாயம் நடக்கும். நீ மன உளைச்சல் இல்லாமல் இருந்தீங்கனாலே உனக்கு மருந்து மாத்திரை தேவையில்லைடாமனே. சரியா? இப்போ வந்து வெளியில் சொல்ல முடியாது அப்படிங்கிறனால மனசுக்குள்ளே போட்டு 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 புதுசாக ஒரு வியாதி உருவாக்கி வச்சுருக்கேன். அப்படி தானே? அதுக்கு காரணம் நீயே தான். நேர காலமும் கிடையாது, ஒருத்தன் செஞ்சு வச்சதும் கிடையாது. அதனால் முதல்ல பொறுப்பெல்லாம் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு இல்லை. கருப்பை மேலே உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா?
இருக்குங்க.
நீ சொல்லு. எனக்கு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியும். நீ நம்புறியா இல்லையான்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நீ சொல்லு உன் வாயில்.
நம்புறேங்க.
அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு அந்த பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ எதுக்கு குழப்பிட்டு இருக்க? இன்னையிலேருந்து என்கிட்ட ஒப்படைச்சாச்சு, விட்டுரு. நாளையிலேருந்து உனக்கு கருப்பசாமி அடுத்த ஒரு பதிமூணு நாளுக்குள்ளே உனக்கு மருந்து மாத்திரை பகுதி தான் எடுக்கணுமே தவிர முக்கால்வாசி நீ போய் செக் பண்ணும்போது இருக்காது. அப்படி இருந்தால் போதுமில்ல? மூணு நாளைக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. நீ கேட்டது போலே நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துறேன். அதே மாதிரி வெள்ளாமைக்கு போட்டு கூட்டாக சேர்ந்து போடலானாலும் வரமாட்டேங்கிறான், அப்படி தானே? இல்லை வேறு ஏதோ ஒரு ரூபத்தில் வருமானம் வரும்னு பார்த்தாலும் முடியல, எதுலேயுமே வரல. அதனால் நான் கருப்பசாமி உனக்கு வே வருமானத்துக்கு உண்டான வழி கட்டாயமாக உனக்கு சீக்கிரமாக உருவாக்கி தரேன். சரியா? இதை மட்டும் பங்கா வச்சுக்க, கூட வரும்போது.
கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சுப்பான். எல்லாம் மறுபடியும் போய் கால் இழுப்பான். நீயும் coimbatore தானே? என் புள்ள டாக்டரு, நீ உட்கார்றமான கூப்பிட்ற. என் பிள்ளை டாக்டர். அதனால் கருப்பசாமி நம்ம இடத்துக்கு வந்துடுவான். மனசை முக்கால்வாசி மாற்றியாச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அதனால் மாற்றி நம்ம இடத்துக்கு மொதல் வந்துடுவான். நம்ம இடத்துக்கு வந்தாலே நம்ம நினச்சது எல்லாமே நடந்துட்டாமான. அதனால் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தாச்சு. அதனால் நீ ஒன்றும் யோசிக்கிற நிலைமையிலலாம் இப்போ இல்லை. கனி வந்தால் உள்ளுக்கு கொடுக்க முடியுமா? என் பேரை சொல்லி மனசில் வேண்டி கொடுக்கும்போது எப்படியாவது எனக்கு மாற்றி கொடுத்துடணும்ப்பா அப்படிங்கிறத மட்டும் மனசில் நினச்சி நீ வச்சுக்க. நீ நினச்சது போலே நான் கருப்பசாமி நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடி குமாரபாளையம் வச்சுப்பா. குமாரபாளையம் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனை வந்துருச்சு. அந்த பிரச்சனை இன்னையிலேருந்து தீந்துருச்சு. தேவையில்லாத ஒரு பூச்சி தண்டமான வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. புதுசாக எந்த பிரச்சனையும் எதுவும் இல்லை. மூணு நாளைக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு.
சரிங்க,
உனக்கு மருத்துவ செலவு இல்லாமல் கருப்பன் சரி பண்ணி கொடுத்தா போதுமா?
போதும்.
அதே மாதிரி துப்பால் வருமுடாமானே, துப்பால் வந்துச்சா?
இப்போ அது பழசாக இருந்தாலும் போயிட்டார். இப்போ நான் பாட்டிக்கிட்ட பேசினேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பொண்ணு நல்ல வேலையில் இருக்குது, நீ இன்னும் சிஏவே முடிக்கல, வேலையும் இல்லை, எப்படி அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க.
சிஏ முடிக்கிட்ட இப்போ நீ எக்ஸாம் எழுத போகிறீல்ல,
ஜனவரியில் ஒரு குரூப் எழுதிடலாம்.
அவள் லீவுக்கு இங்கே வர்றதுக்குள்ள நீ எழுதிடலாம்
ஆ, ஒரு குரூப் எழுதிடலாம்.
எழுதிடலாம். அதனால் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
சரி.
உனக்கு அந்த காதுக்காவது துப்பு செய்தி வந்துச்சுல்ல,
அந்த பொண்ணை பற்றி நான் தான் விசாரித்தேன்.
அதைத்தான் சொன்னேன்.
ம் ம்
விசாரித்ததில் இப்போ நீ அதுக்கு இதுக்கு முடி போடுறதுக்கு வேலை இல்லை, இன்னும் நீ கரெக்டாக படிக்கல, அப்படி தானே வந்திருக்கு.
ம் ம்
அப்படி இருக்கும்போதே நீ நினச்சிருக்க வேண்டியதானே உன்னை பற்றி பேச்சு ஓடி இருக்குதுன்னு, அதுலேயே நீ தெரிஞ்சிருக்கணும். அதனால் நீ அதை பற்றி பயப்பட வேணாம். அதுக்கு ஒரு வாய்ப்பு அமைச்சு தரேன்னு சொன்னது சொன்னது தான்.
சொன்னது
அதனால் இதை சாப்பிட்டு ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பாரு.
சரி.
கருப்பசாமி மறுபடி அவினாசி வச்சுப்பா. அவினாசி தொழிலும் நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணும். அதனால் தொழில் ஓரளவுக்கு போயிட்டுருக்குமே, அதே போல் உனக்கு நல்லபடியாக தொழில் ஆளுகள் ஒன்றும் அமைச்சு கொடுத்து எந்த இடம் இல்லாமல் உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன்.
போயிட்டுருக்குங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
போய் காலைல வந்துட்டு வா. அதனால் இப்போ திருமணத்துக்கு மட்டும் பார்க்கணும். அதனால் எண்ணி தொண்ணூறு நாள் பொறுத்துக்கிடாமான, எண்ணி தொண்ணூறு நாள் பொறுத்துக்க. நீ கேட்டது போலே நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக நானாக உனக்கு தொலாவி இந்த இடத்துல இருக்கிற கண்ணுக்கு காட்டுறேன், நல்லபடியாக உருவாக்கி தந்துடுறேன்.
சரிங்க சாமி. சரிங்க. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
அதனால் திருமணத்தையும் முடிச்சிடலாம்.
சரிங்க சாமி.
அதே போல் வேலையிலையும் பஞ்சம் இல்லாமல் அமைச்சு கொடுத்துறேன்.
சரிங்க. சரிங்க.
அடுத்த வாரத்தை என்ன வந்து பாட்டுப்போம். கருப்பசாமி மறுபடியும் தாராபுரம் போயிடுச்சுப்பா. தாராபுரம். அதனால் வெள்ளாமையிலேயே உனக்கு நல்லபடியாக வருமானத்தை கொடுத்து வாகனத்தையும் நல்லபடியாக ஓட்டி கொடுத்து, அதனால் வந்து ஓட்டல் தொழில் இப்போதைக்கு வேணாம் அப்படின்னு நானே முடிவு பண்ணிட்டேன்.
சரிங்க சார்.
சரியா? அதனால் கருப்பசாமி மறுபடியும் ஹோட்டல் தொழிலுக்கு இன்னொரு பக்கம் ஒருத்தர் வந்து கேட்பேன், அதுக்கு முயற்சி எடுத்துடக்கூடாது.
சரிங்க சரிங்க
சரியா? உனக்கு வாகனத்தை நல்லபடியாக ஓட்டி கொடுத்து, வெள்ளாமையிலையும் நல்லபடியாக விளைச்சலை கொடுத்து, நல்லபடியாக கடனை கட்டி கொடுத்தா போதுமா?
சரிங்க போதும் சார்.
போய் காலைல வந்துட்டோம். அப்படியா? இப்போ அங்கேயே இருக்கணுமா? இருக்கணும்.
ஏதோ
சரி, நான் கொடுக்குற கனியை கொண்டுட்டு போய் அங்கே வச்சிட முடியுமா? இதை கொண்டுட்டு போய் என் பேரை சொல்லி நான் போய் பேசுகிறேன், மூணு நாள் கழித்து போய் பேசணும். இதை வச்சுட்டு பேசுனீன்னா மறுபடியும் உன்னை ஓட்ட சொல்லிடுவேன். அந்த மாதிரி உனக்கு நான் கருப்பசாமி உருவாக்கி கொடுத்துறேன். வருமானத்துக்கு குறவில்லாமல்.
சாமி கர்நாடகா போகிற விஷயம் சொல்லிட்டு இருந்தேன். நான் போன வாரம் நீங்கள் சொல்லிட்டு
அப்படியா? தாராளமாக போகலாண்டாமான்னு
சரிங்க சார்.
அதுக்குண்டான வாய்ப்பு அமைச்சு தரேன். ஒன்றை பேக்கில் வச்சுக்க, ஒன்றை கொண்டு போய் பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சுட்டு நீ தாராளமாக கிளம்பிடலாம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
எங்கே போனாலும் மொதவே சொல்லியிருக்கேன், நிதானம் மட்டும் தேவை ஒரு ஆறு மாத காலத்துக்கு.
சரிங்க சார். சரிங்க சார்.
அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கடனை உனக்கு நல்லபடியாக கட்டி கொடுத்துறேன்.
சரிங்க சார்.
கூடவே வரம்போ.
சரிங்க. இன்றைக்கி ஒரு ஃபோன் வந்து இப்போ வரைக்கும் ஒரு ஃபோன் வந்துகிட்டே இருக்குங்க சாமி. அது நிறுத்தவே முடியல கடன். என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
அப்படியா?
நெருக்கடி தான் அதிகமாக இருக்குது.
இதை மட்டும் அவனோட பேரை சொல்லி மனசில் வேண்டி நாளாக அறுத்து போட்டுரு.
சரிங்க சார்.
ரெண்டு நாள் கழித்து பேசு, உடனே அப்பாயிருவாம்போ.
சரிங்க சார். சரிங்க. எங்கே இருப்போம்? எங்கே இருப்பிடத்துலையா?
உன்னோட இருப்பிடத்தில் குடியிருக்கிற வீட்டில் நாலா பக்கம் அறுத்து போட்டுரு, பேரை சொல்லி மட்டும் அறுத்து போட்டுரு.
சரிங்க சரிங்க.
நீ கேட்டதை விட நீ சொன்னால் சரின்னு கேட்டுருவேன்.
சரிங்க போதுங்க சார்.
அப்படி அமைச்சா போதும்ல, கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடியும் நீலக்கவுண்டம்பாளையம் போயிடுச்சுப்பா. உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா, குடும்பத்தை போய் பார்த்ததில் கருப்பசாமி எனக்கு வந்து எப்படியோ அதுலேருந்து சிக்கல்லேருந்து எனக்கு விடுவிச்சு கொடுக்கணும்.
ஆமாங்க ஆமாங்க.
அப்படி தானே? விடுவிச்சு கொடுத்து நமக்கு வர வேண்டியது வரணும், வர வச்சு கொடுத்துட்றேன்.
சரிங்க.
அந்த சிக்கல்லேருந்து உனக்கு நிவர்த்தி பண்ணி கொடுத்தா போதும்ல, போய் காலில் வந்துட்டு ஓடு.
சரிங்க.
அதனால் உனக்கு அந்த சிக்கல்லேருந்து முழுசாக உனக்கு தீர்த்து கொடுத்து, அதே போல் கருப்பசாமி நாலு பேர் மதிக்கிற மாதிரி அந்த இடத்துல அமைச்சு, தேவையில்லாத ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது.
ஆமாங்க சாமி. ஆமாங்க. வந்துட்டு இருக்குது.
அப்படித்தானே?
பிரச்சனை வரக்கூடாது சாமி.
அது அந்த பிரச்சனை வர்றதுக்கு இல்லாமல் கருப்பசாமி சரி பண்ணால் போதுமில்ல. நான் உனக்கு நான் தான் பிரச்சனை அமைச்சு தரேன்டனே, இதை கொண்டுட்டு போய் நாலா அறுத்து உன்னோட இருப்பிடத்தில் போட்டுரு.
பிரச்சனையே தாங்க முடியலைங்க சாமி எங்களுக்கு. பிரச்சனையே வரக்கூடாது. சரிங்க. சரிங்க.
பிரச்சனையே வரக்கூடாது கருப்பசாமி, சீக்கிரமாக எனக்கு தீர்த்து கொடுத்துரு அப்படின்னு கொண்டுட்டு போய் வச்சிரு.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
நீ கேட்டதோடு உனக்கு அமைச்சு தரேன். இதை கொண்டு போய் எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்ரு, கூடவே வரம்போ.
சரி. சரிங்க. சரி, நான் அண்ணா அப்பா இடத்துலையுமே பிரித்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அப்படி அது ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு வந்து கேட்டுக்க. இப்போ இதுக்கு மட்டும்தான் உத்தரவு, அதுக்கு நான் அமைச்சு தந்துடுறோம்.
ஞாயிற்றுக்கிழம. சரிங்க. சரிங்க.